நம்ம தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு சாத்தியமா? மதுக்கடைகளுக்கு பதில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டுமா என பொதுமக்களிடம் கேள்விகளை முன்வைத்தோம். அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
தமிழகத்துல மதுவிலக்கு வந்து சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பல்வேறு விவசாய சங்கங்கள் மற்றும் மற்ற அமைப்புகள் வலியுறுத்தக்கூடிய கள்ளுக்கடைகளை திறக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து சாத்தியமான ஒரு விஷயம்தான். கள்ளுக்கடைகள்னா வந்து உடல் நலத்திற்கு எந்த விதமான கேடுகளும் இல்லைன்னு பல்வேறு தரப்பு மக்களுடைய கருத்தா இருக்கு. அதனால வந்து கள்ளுக்கடை திறக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிப்படியா தமிழகத்துல மது விலக்கையும் அமல்படுத்துறதுக்கான ஒரு சூழல் உருவாகும்.
தமிழகத்தில் மதுவிலக்கு சாத்தியம் என்றால் அரசு நினைத்தால் அது சாத்தியமே. ஏனென்றால் டாஸ்மாக் கடைகளை குறைத்துவிட்டு இயற்கையாக பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய கல்லை நடைமுறைப்படுத்தினால் மற்ற மாநிலங்களில் இருப்பதை போன்று மற்ற நாடுகளில் இருப்பதை போன்று கல்லுக்கு எப்படி தடை இல்லாமல் இருக்கிறதோ அதை தடையை நீக்கி இந்த கல்லை நடைமுறைப்படுத்தினால் கிராம பொருளாதாரம் மேம்படும்.
கல் குடித்தா மருத்துவ குணத்துக்கு நிறையா பயன்படும் கல் வந்து. ஆனால் இந்த கல் கடையை திறக்காதனால தான் இந்த மதுக்கடையை திறந்து வச்சு கள்ளச்சாராயமும் காய்ச்சி மக்கள் வந்து இப்போ 50-60 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. அதனால் அரசாங்கம் இந்த மதுக்கடையை அடைச்சிட்டு கள்ளுக்கடையை திறக்கணும்.
மது என்பது இந்த சமூகத்திற்கு கேடு என்பதுதான் என்னுடைய அடிப்படை கருத்து. இதை இயற்கை பானமாக இருந்தாலும் சரி, செயற்கை பானமாக இருந்தாலும் சரி, பொதுவாக மனிதனுடைய தன் நிலையை மறந்து வேறு செயலில் ஈடுபடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது அழிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே மதுவை பொறுத்தவரை பூரண மதுவிலக்காக அரசாங்கம் கையில் எடுத்து அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு சமூகமும் அரசாங்கமும் சேர்ந்து இந்த நச்சு கலாச்சாரத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றப்பட வேண்டும்.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்ய காலம் கொடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசுக்கு. தமிழ்நாடு அரசு இந்த பூரண மதுவிலக்கை தேர்தல் அறிக்கை வாயிலாக தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் பூரண மதுவிலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பயன்படுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பூரண மதுவிலக்கை முதல் முதலில் செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சாத்தியப்படுத்தலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 8000 கடைகள் இருக்குது. அதை உடனே ஒரு 6000 ஆக்கலாம், அடுத்தது 5000 ஆக்கலாம், அடுத்தது ஒரு 2000 ஆக்கலாம், 1000 ஆக்கலாம். இப்படி காலதாமதம் எடுத்து படிப்படியாக குறைச்சோம்னா அது கண்டிப்பாக சாத்தியப்படுத்தலாம். ஏன் அப்படின்னா உடனடியாக 6000 கடையை மூடணும்னா அதனால் பல விளைவுகள் ஏற்படும். இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த மாதிரி பல விளைவுகள் ஏற்படும். அங்கங்கே சாராய கடைகள் ஓப்பன் ஆகும். அதனால் வந்து பல இழப்புகள் ஏற்படும். ஆனால் அரசே இதுக்கு வந்து முன் வந்து படிப்படியாக இருக்கிற கடைகளை வந்து படிப்படியாக குறைச்சி காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி குறைச்சி தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்த முடியும்.
இதை அரசு கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் மது விலக்கு சாத்தியம் அல்ல.
ஆனால் அதுக்கு மாற்றாக பனங்கள் தென்னங்களுக்கு அனுமதி கொடுத்து அதை அனுமதி அளித்தால் நிச்சயமாக பல உயிர்கள் காப்பாற்றப்படும். ஆகையால் தமிழக அரசு இதை மாற்றி மக்களை காக்க வேண்டும் என்று நினைக்கும் அரசாக இருந்தால் நிச்சயமாக பனங்கள் தென்னங்கள் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும். இதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுவார்கள்.
பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க லாப நோக்கத்தோடு தான் வந்திருக்காங்க. அவங்களால பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்துட்டால் அவங்களுடைய லாபம் போயிடும், அவங்களுடைய வருவாய் போயிடும். அதனால் அவங்க வாயில சொல்லிடு, மக்களை ஏமாத்துறதுக்காக, திசை திருப்புறதுக்காக இது ஒரு வார்த்தை, அவ்வளோதான் விஷயம். வேற ஒன்று, இவங்க பூர்ண மதுவிலக்கு 100% இவங்களால சாத்தியமாகாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.